கோத்தகிரி பாண்டியன் பார்க் குடியிருப்பு பகுதியில் உலா வரும் சிறுத்தை இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் அடிக்கடி வருவதால் பொதுமக்களில் பீதி பெருகுகிறது. மக்கள் பாதுகாப்பில் கேள்விக்குறி என அச்சம். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி பாண்டியன் பார்க் குடியிருப்பு பகுதியில் கடந்த சில நாட்களாக சிறுத்தை, அதாவது இந்தியன் லெப்பர்ட் அடிக்கடி உலா வருவதால் பொதுமக்களிடம் பெரும் பீதி நிலவுகிறது. குறிப்பாக அதிகாலை நேரங்களில் குடியிருப்பு பகுதிக்குள் சிறுத்தை வந்ததாக பலர் கூறுகின்றனர். தினமும் அதிகாலை பயம். பொதுமக்கள் தெரிவிக்கையில், கடந்த சில நாட்களாக அதிகாலை 3:30 மணி முதல் 5 மணிக்குள் சிறுத்தை எங்கும் சுற்றி கொண்டிருக்கிறது. நாய்கள் சத்தம் போடுவது, கோழிகள் ஓடுவது, நாங்கள் கதவுகளை திறக்க தயங்குவது வழக்கமாகிவிட்டது என அவர்கள் உணர்ச்சி பூர்வமாக கூறினர். பாதுகாப்பு கேள்விக்குறி. வீடுகளுக்கே நெருக்கமாக வரும் சிறுத்தையை தடுத்து வைக்க எந்த தடுப்பும் இல்லை என்பதே மக்கள் ஆவேசத்தின் முக்கிய காரணம். இலவச வீட்டு திட்ட பகுதிகள், புது குடியிருப்புகள், மீதமுள்ள காடு இவை எல்லாமும் ஒரே தொடர்ச்சியாக இருப்பது சிறுத்தை நகரத்துக்குள் நுழைய வழிவகுக்கிறது. பொதுமக்கள் கோரிக்கை: அதிகாலை நேரங்களில் வீட்டு வெளிச்சம், தெரு விளக்குகள் வலுப்படுத்தப்பட வேண்டும். பசுமை பட்டங்கள் மற்றும் வீட்டைச் சுற்றி பாதுகாப்பு வேலி அமைக்க வேண்டும். வனத்துறையின் நெருக்கடி தொடர்பு எண்கள் தெரு ஓரங்களில் வைக்கப்பட வேண்டும். சில ஆண்டுகளுக்கு முன் இப்படி இல்லை. ஆனால் இப்போது இயற்கையும் நகரமும் ஒன்றாக கலந்துவிட்டன. நாங்கள் கவனிக்காவிட்டால் உயிரிழப்பும் கூட நேரலாம் என கோத்தகிரி பகுதியைச் சேர்ந்த மூத்த குடியிருப்பாளர் ஒருவர் எச்சரிக்கையுடன் கூறினார். அதிகாலை நேரங்களில் சிறுத்தையின் வருகை தொடரும் நிலையில் இது ஒரு தனி நிகழ்வு அல்ல என்பதற்கான அடையாளமாக இந்த சம்பவம் பார்க்கப்படுகிறது.